Hi guys, welcome back to my channel Super Smart. So இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம ஜென்ரல் தமிழோட கிளாஸ் 29 தான் வந்து பார்க்க போகிறோம். ஸோ இந்த 29th கிளாஸில் பார்ட் ஏல இருக்கிற தன்வினை, பிறவினை, செய்வினை, செயப்பாட்டு வினை, ஸோ இந்த மாதிரி வாக்கியங்களை எப்படி கண்டறிகிறது அப்படின்னு சொல்லிட்டு தான் நம்ம இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். ஸோ இது வந்து உங்களுக்கு பார்ட் ஏல இருக்கிற 18th டாப்பிக்காக வந்துட்டு சிலபஸில் வந்து இருக்கும். ஸோ ஆல்ரெடி போன டாபிக் பார்க்கும்போதே தன்வினை, பிறவினை, செய்வினை, செயப்பாட்டு வினைனா என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தோம். ஸோ அதே தான் வந்துட்டு இதுலேயும் வந்து நம்ம பார்க்க போகிறோம். இன்னும் கொஞ்சம் ஈஸியாக வந்து ஐடென்டிஃபை பண்ணுற மாதிரி உங்களுக்கு நான் இதில் வந்து சொல்லித்தரேன். ஸோ இந்த டாப்பிக்கை பற்றி கிளியராக வந்து வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ தன்வினை, பிறவினை, செய்வினை, செயப்பாட்டு வினை. ஸோ மொத்தம் 4 டைப் வந்து இந்த டாப்பிக்கில் நீங்கள் வந்து பார்க்கணும். ஆனால் வினை வச்சு நீங்கள் வாக்கியத்தை வகைப்படுத்துனீங்கன்னா மொத்தம் 6 வரும். உடன்பாட்டு, எதிர்மறை, தன், பிற, செய்வினை, செயப்பாட்டு வினை. அதாவது உடன்பாட்டு வினை, எதிர்மறை வினை, செய்வினை, செயப்பாட்டு வினை, தனி வினை, பிறவினை, இந்த மாதிரி 6 டைப்ஸ் வந்து உங்களுக்கு வரும். அதில் 4 தான் வந்து உங்களுக்கு சிலபஸில் வந்து சொல்லியிருக்காங்க. பட் அது ரெண்டுமே என்ன அப்படின்னு நான் போன வீடியோவில் எவ்வகை வாக்கியம்ல வந்து சொல்லியிருக்கேன். நீங்கள் அதையுமே வந்து பார்த்துக்கோங்க. ஸோ ஃபர்ஸ்ட் வந்து தன்வினைனா என்னன்னு பார்ப்போம். ஸோ தன்வினை அப்படின்றது ஒருத்தர் தானாக செஞ்ச செயலை வந்து சொல்கிறது தான். ஒருவர் தானே செய்வதை சொல்கிறது தான் தன்வினை. ஸோ நான் இது பண்ணேன், நான் இது அது பண்ணினேன், அந்த மாதிரி நம்ம எக்ஸ்பிளைன் பண்ணுறோம்ல, அதுதான் வந்து தன்வினை. ஸோ ஒரு எழுவாய் தானே ஒரு செயலை செய்வது தன்வினை ஆகும். இங்கே கோதை நன்கு படித்தாள் அப்படின்னு இருக்கு. ஸோ இப்போ வந்துட்டு ரமேஷ் நன்கு விளையாடினான் அப்படின்னு சொல்லி இருக்கிறதுலாம், ஸோ அவங்கள குறித்து அவங்க ஒரு காரியம் செய்கிறத சொல்றனால இது வந்து தன்வினை. அதுவே பிறவினைனா வந்துட்டு பிறரை செய்யும்படி ஆக்குவது. ஸோ பிறர் வந்து அந்த செயலை வந்து செய்கிறபடி ஆக்குறது பேர் தான் பிறவினை. ஸோ ஒரு எழுவாயோ ஒரு செயலை பிறரை கொண்டு செய்தால் அது வந்து பிறர் வினை. ஸோ நம்ம போன வீடியோவில் பார்த்தோம், பாரி உண்டான் அப்படின்றது என்னது? தன்வினை. அதுவே பாரி உண்பித்தான் அப்படின்னா வந்துட்டு பிறவினை. இன்னொரு மூலமா அந்த செயலை வந்து இவங்க செஞ்சு முடிச்சுட்டாங்க. அதாவது பாரி இன்னொருத்தர் மூலமா அவர் வந்து சாப்பிட்டார் அப்படின்னா அது என்ன அர்த்தம்? பிறவினைன்னு அர்த்தம். இங்க பார்த்தா ஆசிரியர் பாடம் கற்பித்தார். ஸோ ஆசிரியர் தான் என்ன பண்றாங்க, ஒரு பையனுக்கு வந்து பாடத்தை வந்து சொல்லித்தராங்க. அதனாலதான் இது வந்துட்டு பிறவினை. அதாவது ஒரு செயலை வந்து இன்னொருத்தர் மூலமா நம்ம தெரிஞ்சுக்கிறது பேரு பிறவினை. ஸோ நம்ம சேனலில் உங்களுக்கு 2 விதமான சயின்ஸ் மெட்டீரியலும் ஜாக்ரஃபிக்கு ஒரு புக்கும் வந்துட்டு லான்ச் பண்ணியிருக்கேன். ஸோ ஒரு வால்யூமில் PHYSICS வரைக்கும் கவர் ஆகும், ரெண்டாவது சயின்ஸ் வால்யூமில் CHEMISTRY யும் BIOLOGY யும் கவர் ஆகும். அண்ட் இதில் வந்துட்டு GEOGRAPHY வந்து உங்களுக்கு கவர் ஆகும். ஸோ எல்லாமே வந்துட்டு topic wise content, book back question, previous year question paper, do you knows எல்லாமே வந்துட்டு இந்த புக்கில் வந்து உங்களுக்கு கவர் ஆகிடும். ஸோ இந்த புக் இருந்தாலே உங்களால் இந்த சப்ஜெக்டில் கேட்குற கொஸ்டின்ஸ் எல்லாம் ஆன்சர் பண்ண முடியும். ஸோ அதுக்கான டீட்டெயில்ஸ் எல்லாமே வந்துட்டு உங்களுக்கு நான் வந்து வெப்சைட்டில் கொடுத்துருக்கேன். நம்ம வெப்சைட்லேயும் நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணலாம், அமேசான்லேயும் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். அண்ட் அது மட்டும் இல்லாமல் ஒரு கொஸ்டின் பேங்க்கும் வந்துட்டு அவைலபிளாக இருக்குது. இதுவும் டாபிக் வைஸ் வந்து உங்களுக்கு அந்த டாபிக் ரிலேட்டடான கொஸ்டின்ஸ் இருக்கும், பின்னாடி ஆன்சர் கீ இருக்கும். ஸோ இதை வந்து நீங்கள் ஒரு டெஸ்ட் எழுதி பார்க்குற ஒரு நோட்டாகவும் யூஸ் பண்ணலாம், மார்க் பண்ணதுக்கப்புறம் ஒரு கொஸ்டின் பேங்காகவும் நீங்கள் வந்து யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ இதையும் வந்துட்டு நீங்கள் நம்ம சேனல்லையும் பர்ச்சேஸ் பண்ணலாம் அண்ட் அமேசான்லேயும் நீங்கள் வந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். மூணாவது டைப் வந்து செய்வினை. ஸோ செய்வினையில் ஸோ வாக்கியம் வந்து இந்த ஆர்டரில் தான் இருக்கணும். ஸோ ஃபஸ்ட்டு எழுவாய் செய்பவர் இருக்கணும், அப்புறம் செய்யப்படும் பொருள் இருக்கணும், அப்புறம் வந்து பயனிலை இருக்கணும். மோஸ்ட்லி செய்வினையில் பார்த்தீங்கன்னா ஐ அப்படின்ற இரண்டாம் வேற்றுமை உருபு வந்து செய்யப்பாடு பொருளோட என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னா சேர்ந்து வந்து வரும். சில இடத்துல ஐ வந்து மறைஞ்சும் வரலாம். இங்கே முருகன் பாடம் படித்தான் இருக்கு. ஸோ இங்கே வந்து ஐ வந்து வரலை. ஸோ முருகன் பாடத்தை படித்தான் அப்படின்னா அந்த இடத்துல ஐ அப்படின்ற உருபு வந்து வந்திருக்கு. இங்கே வந்து முருகன் பாடம் படித்தான், இதில் முருகன் வந்து எழுவாய், பாடம்ன்றது செய்யப்படும் பொருள், படித்தான் அப்படின்றது பயனிலை. ஸோ என்ன ஆர்டர்ல இருக்கு? எழுவாய், செய்யப்படும் பொருள், பயனிலை. இந்த ஆர்டர்ல கண்டிப்பா வந்து செய்வினை வந்து இருக்கணும். ஸோ அடுத்து பார்த்தீங்கன்னா தச்சன் நாற்காலியை செய்தான். ஸோ நாற்காலியை அப்படின்னு ஐ அப்படின்ற உருபு வந்து இங்கே வந்திருக்கு. ஸோ இங்கே எழுவாய் வந்து தச்சன், செய்யப்படும் பொருள் வந்து நாற்காலி, செஞ்ச பயனிலை வந்து செய்தான். ஸோ இதுதான் வந்து செய்வினை வாக்கியம். ஸோ லாஸ்ட் டைப் என்னன்னு பார்த்தீங்கன்னா செயப்பாட்டு வினை வாக்கியம். ஸோ செயப்பாட்டு வினை வாக்கியம்ல செய்யப்படு பொருள் முதல்ல வரும், எழுவாய் ரெண்டாவது வரும், பயனிலை மூணாவது வரும். ஸோ இதில் மோஸ்ட்லி உங்களுக்கு என்ன உருபு வந்து எழுவாயோட சேர்ந்து வரும்னு பார்த்தீங்கன்னா ஆள் அப்படின்ற மூன்றாம் வேற்றுமை உருபு வந்து வரும். பயனிலையில வந்து படு, பட்டது, பெற்றது இந்த மாதிரி வந்து சொற்களோட முடிகிறதாகவும் வந்துட்டு இந்த செய்யப்படு பொருள் வந்து இருக்கும். ஸோ தஞ்சை சோழர்களால் புகழ் பெற்றது அப்படின்னு இருக்கு. ஸோ இங்கே கொடுத்துருக்க ரெண்டு கண்டிஷன் என்ன? முதல்ல வந்து செய்யப்படு பொருள் எழுவாய் பயனிலை இருக்கும். ஸோ எழுவாயின்றது இங்கே சோழர், செய்யப்படு பொருள் வந்து தஞ்சை, பயனிலை வந்து புகழ் பெற்றது அப்படின்னு சொல்லி. ஸோ இந்த கண்டிஷன் வந்து சாட்டிஸ்ஃபை ஆயிடுச்சு. நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா ஆள் அப்படின்ற மூன்றாம் உருவோட சேர்ந்து வரும்னு சொல்றாங்க. இங்கே சோழர்களால் ஆள் அப்படின்னு சொல்லி இங்கே வந்திருக்கு. அடுத்து பார்த்தீங்கன்னா பட்டது, பெற்றது, இல்லைன்னா படு அப்படின்னு சொல்லிட்டு அது கொஞ்சம் மாற்றங்களோட தான் வந்துட்டு வரும். ஸோ இங்கே பார்த்தா புகழ் பெற்றது அப்படின்னு சொல்லி வந்திருக்கு. ஸோ செய்யப்படு பொருள், எழுவாய், பயனிலை அப்படின்ற ஆர்டர்ல வந்து வந்திருக்கு. ஸோ இதுதான் வந்து செயப்பாட்டு வினை வாக்கியம். ஸோ தனி வினை வாக்கியமா தன்னை குறித்து ஒரு செயல் வந்து சொன்னதை சொல்றது, பிறவினைனா பிறர் மூலமா அந்த செயலை வந்து நம்ம செய்துகிட்ட காரியத்தை சொல்றது, செய்வினைனா எழுவாய், செய்யப்படு பொருள், பயனிலை அந்த ஆர்டர்ல வரும். பாட்டு வினைனா செய்யப்பாடு பொருள், எழுவாய், பயனிலை அந்த ஆர்டர்ல வந்து வரும். ஸோ நெக்ஸ்ட் வீடியோவில் நம்ம பார்ட் ஏல இருக்க 19th topic வந்து நம்ம பார்க்கலாம். ஸோ இந்த வீடியோ கிளியராக புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த PDF file வேணா கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ் செக் பண்ணுங்கள், அதில் உங்களுக்கு பர்ச்சேஸ் லிங்க் கொடுத்துருக்கேன். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.